ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பணியாரம் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், எங்கள் அம்மாவை இனிப்பு பணியாரம் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம்.
இனிப்பு பணியாரம்.
பாருங்க,
பாஸ் பண்ணு. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி குட்டி ஸ்பூனில் எடுத்து கலக்க விடணும் அப்படின்னு சொல்லு.
திரும்ப சொல்லுங்கள்.
இட்லி மாவு, ம்ஹும்.
நீங்களே சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் இட்லி மாவு, நாட்டு சக்கரை
இட்லி மாவு, நாட்டு சர்க்கரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
எடுத்துட்டு இந்த மாதிரி குட்டி ஸ்பூனில் எடுத்து இதில் ஒவ்வொன்றுலையும் அளவு விட்டுட்டு
எடுத்துட்டு இந்த மாதிரி குட்டி ஸ்பூனில் ஒவ்வொரு அதை போட்டு
எண்ணெய் விட்டுட்டு
எண்ணெய் விட்டுட்டு
வெயிட் பண்ணணும்.
வெயிட் பண்ணணும். பாருங்க இது எப்படி வருதுன்னு. ருசியான பணியாரம் ரெடி ஆகுது. இன்னைக்கு இந்த மாதிரி
பாஸ் பண்ணு. நல்லா சிம்மில் வச்சுருக்கோம்னு சொல்லு.
இது கொஞ்சம் வேகட்டும், அதனால சிம்மில் வச்சிருக்கோம். இப்போ வீடியோ பாரு. அப்படி பண்ண உடனே இதை வந்து திருப்பி போட்டுக்கோ. இந்த மாதிரி ஸ்போர்க் ஏதாச்சும் ஸ்பூன் இருந்தால் அதை வச்சு திருப்பி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இங்க பாருங்க, நம்ம மாவு வச்சதை அப்படியே எடுத்து திருப்பி போட்டுடணும். பின்னாடி பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் அது வரைக்கும் எங்க இது வரைக்கும் எடுங்க எடுங்க கையை உங்க கையில். ஆ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பி போட்டுடுறாங்க. வாங்க, உங்கள் மாவு இல்லை இல்லை.
பாஸ் பண்ணிவிடு.
திருப்பி கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. எங்கள் அம்மா வந்து எண்ணெய் விடுறாங்க. நான் அந்த மாதிரி ஸ்டிக்ஸ் ஏதாச்சும் இருந்தால் அதை வச்சு இது இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. பணியாரம் ஸ்டிக் வந்து நம்ம திருப்பி போட்டது அதே மாதிரி இப்படி திருப்பி போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா
அடுப்பு பக்கத்தில் கொண்டு வராத ஃபோனை தள்ளி போ.
நீங்கள் சொன்ன அடுத்து நிற்கிறேன். ருசியான பணியாரம் வந்து
இனிப்பு பணியாரம்
இருக்கு. அதான் ருசியாக இருக்குல்ல இனிப்பு பணியாரம்.
வெந்துருச்சா இல்லையான்னு பார்க்கறதுக்கு என்ன பண்ணணும்? இப்படி உள்ளே விட்டு பார்த்தோம்னா மாவு இதில் ஒட்டாமல் வரணும். சொல்லு.
இப்படி நம்ம நம்ம வந்து வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு இந்த மாதிரி விட்டு உள்ள ஒட்டு பார்க்கணும். மாவு இதில் ஒட்டாமல் வந்துருந்தா நான் வெந்துருச்சுன்னு அர்த்தம்.
வெந்துருச்சுன்னு அர்த்தம்.
அப்படி ஒட்டி வந்துச்சுன்னா வேகலைன்னு அர்த்தம்.
கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுக்கலாம் சொல்லு.
கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுக்கலாம்.